பகைவராலோ இந்த கண்ணகி நான் புசு புசு என்று அன்னமிட்டு ஆதரித்த பாவிக்கு நேர்ந்த நிலைமையை பாருங்களம்மா. சதிகாரர்கள் எங்க காதலை பிரித்து விட்டார்களே. கொடியவன் நாட்டின் தளபதி இன்று ஒரு நாள் அவகாசம் கொடுத்திருக்கிறார். கொடுத்து விடுத்தார் என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்று தெரியவில்லை. உடலா அயற்சியாக இருக்கிறது, உறக்கமும் வருகிறது. சற்று நேரம் ஏன் குடிசையில உறங்க வேண்டும் அல்லவா?
அருமை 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 அருமை.
முடிந்தது, முடிந்தது. ஏய், கேத்தல் விடுறா, கேத்தல்றா.
தளபதியாரே, நான் உரைத்த வார்த்தை பிரகாரம் செய்து முடித்து விட்டீர்கள்.
மன்னா, சிறப்பாக முடிந்து விட்டது.
சனிய தொலைஞ்சாலா அந்த அநாதனாய எனக்கு மருமக செத்து தொலைஞ்சா.
நீங்க சொன்ன பிரகாரம் ஐயா, இரு சூழ்ந்த நேரத்தில் எண்ணெய் ஊற்றி கொளுத்துட்டு போச்சு.
சனிய
தளபதியாரே, இப்பதான் எனக்கு ஜில்லுன்னு
ஏன் இது முன்ன எரிஞ்சுருந்தா
சுமாரி நடந்த முடிந்த கதை இது.
உண்மை.
இங்கே என்ன நடந்தது? என்னுடைய மகளுக்கு யாருமே சொல்லாதீங்க.
யாரும் சொல்ல மாட்டாங்க.
என்னங்க என்னங்க மொத்தம் இவனுக்கு சொல்லுங்க.
என்ன தவிர
இவதான் ஓட்ட வாங்கி இவதாங்க சொல்லிடுவா எல்லாத்தையும் போயிட்டு.
இவனா சொல்லிடுவா.
சத்தியமா நான் சொல்ல மாட்டேன். லேசா தண்ணி சாப்பிட்டா எல்லாருக்கும் சொல்லிடுவேன்.
அட பாவி, ஏய், தண்ணி சாப்பிட்டா இந்த கதை சொல்லிடுவியா?
கட்டிங் போட்டாலே சொல்லிடுவேன் எல்லாருக்கும்.
இன்று ஒரு நாளைக்கு நீ தண்ணியே சாப்பிடாத.
ஆ யா ஆ ம் ஏன் செலவுல 5 கோடி எனக்கு?
நாளைக்கு உன் செலவுல 5 கோடி வாங்கி தரேன்.
ஐயா ஐயா, ராஜிக்கு இல்லையா? ஆனா நீ ஐயா சொல்லக்கூடாது தானே.
என்னடா? ஆமாண்டா, வாங்க.
புறப்பாடு.
என்னுடைய தாய் தந்தைகள் சென்றிருக்கிறார்கள். கண்ணகி உரைத்தினாரே, கண்ணகி ஒரு திருமணத்திற்கு சம்மதம் தெரிவிப்பார். அப்படி தெரிவித்தவுடனே எங்கள் இருவருக்கும் திருமணம். அவர் வருமுறை ஆடி பாடிக்கொண்டு மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும்.
நீ பொட்டி வச்ச தங்க கோடம் ஊருக்கு நீ மகுடம். நாங்க தொட்டி தொட்டி இழுத்து வரோம் போரான தங்கரமா. அனனி தங்க கட்டி சிங்க குட்டி
தினத்தா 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 தினத்தா
வேற சொல்லும் பட்டி தொட்டி.
தினத்தா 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 பொட்டு வைத்த தங்கக்கூடம் ஊருக்கு நீ மகுடம்.
பெத்தவங்க செஞ்ச புள்ளியந்தா பிள்ளைகளை வந்து சேருமையா.
பெற்றவகை செய்த புண்ணியந்தான் பிள்ளைகளே வந்து சேரும் ஐயா.
பெத்தவங்க செஞ்ச புண்ணியந்தா பிள்ளைகளை வந்து சேருமையா. என்ன பெத்தவரி இந்த பெரியவரி புத்தவரி உங்க வசந்தவரி உன்னை போல எங்காரும் இல்ல அலசி பாரு உலகத்திலே. உன்னை போல எங்காரும் இல்ல அலசி பாரு உலகத்திலே. அண்ணன் ஐயா எங்கள் அண்ணன் ஐயா, அன்பு உள்ள மன்னான் ஐயா.
ஓய் ஹொய் ஓய் ஹொய்
அண்ணன் ஐயா எங்கள் அண்ணன் ஐயா, அன்பு உள்ள மன்னான் ஐயா.
ஓய் ஹொய்
ஊரெல்லாம் ஊரெல்லாம் உன் பேரையா. அடனி தங்க கட்டி சிங்க குட்டி
தினத்தா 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 தினத்தா
வேற சொல்லும் பட்டி தொட்டி.
தினத்தா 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 பொட்டு வைத்த தங்கக்கூடம் ஊருக்கு நீ மகுடம்.
எல்லாம் உங்க கூட வரும், நீங்க போற இடம் அது பெருமை பெறும்.
வெற்றி எல்லாம் நம்ம கூட வரும், போற இடம்
பெருமை பெறும்.
வெற்றி எல்லாம் உங்க கூட வரும், நீங்க போற இடம் அது பெருமை பெறும். சத்தியத்தை தன காசி வரும், அந்த சாமி தரும் பல நூறு வரும். மனசு எல்லாமே கோவிலையா, அதிலே நீதானே சாமி ஐயா. மனசு எல்லாமே கோவிலையா, அதிலே நீதானே சாமி ஐயா. நல்ல வந்தா இவன் வல்ல வந்தா, ஓஹோய் நல்லதெல்லாம் இங்கு சொல்ல வந்தா.
ஓய் ஹோய்.
நல்ல வந்தா இவன் வல்ல வந்தா, ஓஹோய் நல்லதெல்லாம் இங்கு சொல்ல வந்தோம். நாடெல்லாம் நாடெல்லாம் வெல்ல வந்த அரணி தங்க கட்டி சிங்க குட்டி
தினத்தா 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 தினத்தா
நீ ஓ பேர சொல்லும் பட்டி ரொட்டி.
தினத்தா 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 தன்னனா
ஆடிப்பாட்டுக்கு ஒன்று மகிழ்ச்சியாக இருக்கின்றோம். இருந்தாலும் சென்ற தாய் தந்தை இதுவரை காலங்களே அன்பை காலங்களே ஒன்றுமே புரியவில்லையே.
மகனே கதிரவா,
வாடா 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 வாடா.
கல்யாண சந்தோஷம் முகத்துல எப்படி தெரிந்து பாத்தியா பாத்தீங்க?
ஏ ஆமா, கண்ணை குடிசைக்கு சென்றீங்களா?
ஏங்க நீ வேற ஏங்க நிச்சயம் பண்ணியாச்சு, பட்டு புடவை எடுத்தாச்சு, முகத்தை தேடி குடிச்சாச்சு.
திருமணத்திற்கு சம்மதம் தெரிவித்து விட்டாரா? அடடா, ஏ அப்படின்னு அடுத்து திருமணம் தான்.
ஆமா ஐயா, என்ன வம்பா இது?
ஏ
இத போல கல்யாணம் நம்ம நாட்டுல இதுவரை யாருக்குமே அது நடக்கவே நடக்காது.
என்னடா சொல்ற?
ஐயா நீ வேற.
ஆடம்பரமா?
ஐயா ஐயா அது மட்டும் கிடையாது, உன் கல்யாணத்துக்கு ஏத்த மாதிரி சம பந்தி போச்சணும்.
ஏ ஆஹா,
இருக்கிறவன் இல்லாதவன் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் ஏழை பணக்கார பாகுபாடு வித்தியாசம் இல்லாம அனைவருக்கும் கல்யாணம் முடிகிற வரல இன்னில் தான் சாப்பாடு.
டேய், தானத்திலே சிறந்த அன்னதானம் சொல்லுவாங்க.
ஆமா
வயிறு நிறைய சாப்பிட்டோம், வாயார வாழ்த்துட்டோம். டேய், எவ்வளவு வேணுமோ அப்பா கிட்ட கேள்றா. உள்ள போறது வாய் வாரி வரம் பாரு.
அப்பா நல்ல விஷயம் பேசிக்கிறாங்க, வாயில வந்தாச்சு வாரியே. உங்களுக்கு என்ன
மன்னா, நம்ம நாட்டுல நடக்கிறதுல நடந்து போச்சு மன்னா.
என்னடாச்சு?
என்னடா என்ன என்ன
எத்தனை நாட்டு ஆளுங்க மொத்த பேர் வந்து நம்ம நாட்டுல இருக்கிற குடிச்செல்லாம் கொளுத்திட்டாங்க.
வந்து
அதுல கண்ணிக்கு குடிச்சு எரிஞ்சு கண்ணிக்கு செத்துட்டா சாமி.
தெரிஞ்சு
கண்ணகி, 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 இந்த பாவி வீட்டில் பிறந்து விட்டாயா கண்ணகி?
எப்படியா பையன் கொளுத்தணும்?
கண்ணகி அத்தா, எப்போது என் கழுத்திலே மாலையை மாற்றி மகனத்தை கட்டி மனைவியாக ஏற்றுக்கொள்ளப் போகிறேன் என்று உரைத்தாயே கண்ணகி. இந்த பாவி வீட்டில் பிறந்து விட்டாயா கண்ணகி? பூவாகி வந்த நேரம்
நேரா
ஏன் பொண்ணு ராதா ஒன்ன காணோம்.
எப்படியா கண்ணாடி கொடுப்பாளோ?
ஏழ குயிலே அடி என்னோட
என்னோட
பொன்னே என் மணியே, போனாயே தனியே, வாழ்ந்தாலும் உன்னோடுதான்,
எந்த தேவடியா போய் தீ வச்சானோ?
உன்னோடுதான்.
செத்தாலும் உன்னோடுதான் என்று நீ சொன்னவ, என்னென்று நின்னவ, விட்டுத்தான் போனதென்ன,
எந்த தேவடியா கலா கொடுத்தாலும் தெரியல.
ஏன்
பின் நீராக ஆனதென்ன?
ஐயோ, நல்லா மாட்டிக்குவேன்.
என்னோட என்னோட மீனாட்சி, நீ சொன்னது சொன்னது என்ன?
என்னோட என்னோட மீனாட்சி, நான் சொன்னது சொன்னது என்னாட்சி?
கொளுத்திட்டாங்களே, வீட்டை கொளுத்திட்டாங்களே. இந்த தேவடியா போய் கொளுத்துறாங்க அம்மா தாலியா போ.
கண்ணே கண்ணகி,
போடா கம்முனு.
நான் மட்டும் தனித்திருந்தா ஏ ரோசா ஏ ரோசா ஏ ரோசா,
நான் மட்டும் தனித்திருந்தா
கண்ணே
ரோசா ரோசா ரோசா
கூடவே வந்திருப்பேன். ஊராசா ஊராசா ஊராசா, வெளியூரில் போயிருந்தால் கடிதத்தில் போடலாண்டி, எந்த ஊரில் போயிருக்க மீனாட்சி தெரியலடி, கண்ணீரில்
போயிட்டாளே ராஜா, போயிட்டாளே.
எழுதி வைத்தேனே.
எழுதி வைத்தேனே, கண்ணீரில் எழுதி வைத்தேனே.
ஆ
கண்ணே கண்ணகி,
என்னோட என்னோட மீனாட்சி, நான் சொன்னது சொன்னது என்னாட்சி? கொப்புரானே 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 கொப்புரானே, அம்புலியே அம்புலியே, நம்பலையே நம்பலையே. என்னோட என்னோட மீனாட்சி, நான் சொன்னது சொன்னது என்னாச்சி?
சொன்னது சொன்னது எல்லாம் அச்சி.
ஐயோ ஐயோ
எப்படி ஆம்பளை மாதிரி அழுவாத, பொம்பளை மாதிரி அழுவு.
ஐயோ ஐயோ, என் மரும வந்தா நான் சூப்பரா வச்சு சாஜாரே சும்மா சப்ப நான் சூப்பரா.
ஏய் ஏ பொம்பளை, ஏய் பொம்பளை மாதிரி அழுவு, ஒன்பது மாதிரி அழுவாத.
அழுகுத்து ஒழுங்கா மாட்டிக்க போறேன். 1000 ரூபாய்க்கு நேரம் 2000 ரூபாய்க்கு நடிக்கிறேன்.
சரிடா நாராயண்.
அட பாவிங்களே, டேய்
நான் 5 ரூபாய்க்கு நடினா 50 ரூபாய்க்கு நடிச்சுக்கிறேன்.
யாரோட ஏமா டேய், அட பாவிங்களே, நான் எப்படி அழுது புலம்புறது?
எப்படின்னா புலம்பு.
நீ எங்கன்னா போல.
அட பாவிங்களே, என் மருமக போயிட்டாளேன்னு நான் எப்படி அழுதுன்னு இருக்கிறேன்? உங்களுக்கு என்னடா கிண்டலா போச்சாடா உங்களுக்கு?
ஆமா, 1/2 லிட்டர் தண்ணி வந்து பாரு கண்ணு உனக்கு.
ஏய்
நீ சப்ப போறியா?
அட பாவி டேய், ஐயோ ஏராசத்தி ஏராசத்தி, ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை சொல்லாம போயிட்டலாமா? அட பாவி, கம்யூனிட்டி அருவுக்குதா பத்தி.
ஏய்
அச்சின்னு வச்சு யாருன்னா உட்காந்து இந்த கம்யூனிட்டி அவங்கள போய்
கம்பு பிடிச்ச ஆளா கேளுது, எவ்வளவு பெரியவங்க உட்காந்துக்கிறா, அவங்கள போய் கம்மியா கேட்டுறேன்.
யா அட யார் உனக்கு?
ஆ பா பா சு பா பா ஏய் பா ஏய் போட்டு கிளம்பாய்.
அட பாவி,
இது போட்டு சொல்றாங்க அவ்வளோதான்.
ஏய் சும்மா இருடா. அட பாவி, டேய் மேலக்கறான் பாருடா, ஏமாடா ஏமா எறமாட்டு மேல வரான் பாருடா.
யாரு? ஆ ஆ எருமாட்டு மேல வர்றான்.
ஆமா பாவி, ஒரு வார்த்தை சொல்லிருக்க கூடாதா?
ஆ சொல்லக்கூடாது.
இந்த பாவி போக கூடாதா?
ஆ இப்ப மட்டும்தான் கெட்டு போச்சு, இப்ப மட்டும் கெட்டு போச்சு.
என் மருமக விட்டு போக கூடாதா? டேய் என் மருமக போற பிறகு சத்தியமா நான் உயிரோட வாழ மாட்டேன்.
இப்ப செத்து, இப்ப செத்து.
உயிரோடு
எங்கடா இது கரண்ட் அங்குதுடா,
கரெக்ட்.
உன்னை கரண்ட் எடுத்து போய் டேய் தூக்கு சொல்லுடா அவனுக்கு.
என்னாண்டு வரான் என்ன?
டேய் உன்னை சாவடி முதல்ல உன்னை.
அவர் ஃபோன் பண்ணலன்னா இருந்தாராம்.
ஆ நம்பர் ஒன்னே குத்தியாடா பாவி பாவி.
என்ன ஒரு நம்பர் ஒன்று விட்டுக்கிறாரு.
ஒண்ணு ஒன்னா விட்டாரு, என்னத்த விட்டாரு?
ஃபர்ஸ்ட் நம்பரு, ஃபர்ஸ்ட் நம்பரு 9 9 9.
யார் யார் ஒன்பதுன்ற?
ஏய்
பலால் பலால்
ஐயோ
ஏடா பின்னாடி பாவிடா, போங்கடா போங்கடா.
அநியாயமா போட்டாயா இந்த தேவடியா கல்யாணம் கொடுத்தாலோ தெரியல.
போயிட்டாளாமா போயிட்டாளாமா, ஏராஜாத்தி போயிட்டா.
My God.
ஐயோ ஐயோ
ஐயோ,
அம்மா, என்னை விட்டு பிறந்து விட்டார் அம்மா கண்ணகி.
இளவரசி, இளவரசி, ஆண்டவன் ஐந்து பருவம் ஆண்டவன் மீண்டும் வரப்போதே கிடையாது.
தளபதியாரே,
யாரோ அந்த கண்ணகி பாதியிலே வந்தவள் பாதியிலே போய்விட்டாள். அவளை விட்டு தள்ளுங்கள். அவளை மறந்து வேறொரு பெண்ணை பார்த்து உனக்கு நாங்கள் திருமணம் செய்து வைத்தோம்.
தளபதியாரே, நீங்கள் கூறுவார்த்தை முறைதானா? கண்ணகி நினைத்த இந்த இதயத்தில் வேறொரு பெண்ணுக்கு இடம் கொடுத்து அவளை மலர்ந்து சீரு சிறப்பு வாழ்வில் என்னால் வாழ தர முடியுமா? கண்ணகியை மறந்து என்னால் நான் இருக்கத்தர முடியுமா?
அந்த இதயத்தை வேற பணம் ஐயா இதயத்தை வாடகை விட்டு ஒண்ணு கிடையாது இல்ல ஐயா.
அது ஒரு பொழுதும் முடியாது.
கணபதி அவதாரம் வரும். பிறப்பது யாராக இருந்தாலும் என்றாவது ஒரு நாள் இறந்தே தீர வேண்டும். அது இறைவனுடைய நீதி ஐயா. ஏதோ விதியின் வசத்தால ஏதோ போயிட்டாங்க. மணமக்களாக சேர்ந்து திருமணம் முடிந்து சீரு சிறப்போடு அவங்கள வாழ வைக்கணும் வாழ்த்தலான்னு அப்பா அம்மாவும் எவ்வளோ ஆசைப்பட்டாங்க ஐயா, ஆசைப்பட்டாங்க. ஆனா விதி வசம் யாரை விட்டது ஐயா, யாரை
என்னை விட்டு பிரிந்து விட்டாலே கண்ணகி.
3 பேச்சு சரக்கு வேஸ்டா போச்சுடா. கல்யாணத்துக்கு வாங்கி வச்சு அந்நியமா போயிடுச்சு ஐயா. கல்யாணம் பண்ண
ஏய் யாரா கம்முறா, என்ன அழி போற கொஞ்சம் எப்பா ஐயா இளவரசி, தங்களுக்கு அண்ணனோ தம்பியோ இருந்திருந்தா பரவாயில்லை, ஏதோ ஒண்ணு சொல்லலாம் ஐயா. ஏதோ சில காலமாக உங்கள் மனதில் ஏற்பட்ட ஆசைக்காக மனைவி என்ற அந்தஸ்தை நீங்க தரலாம்னு நினைச்சீங்க. விதி வசம் இருந்து மாண்டு மனுஷாங்க கண்ணகி பெத்தவங்கள பாரு ஐயா, பெத்தவங்கள பாரு.
என்ன ஐடி
ஏய் பலா சுத்திய நீ பலா சுத்தி.
கம்முனு சாமி பாதியிலே வந்தா சாமி, பாதியிலே போயிட்டாயா.
ஆமாங்க ஐயா, போயிட்டாங்க.
இங்க பாருங்க அம்மா ஐடி கிடக்குறாங்க, அப்பா பாரு நடமானமா சுத்தி கிடக்குறாரு பாருப்பா.
அம்மா பாருங்க ஐயா, தனக்கு பின்னால அருகில் அமர்ந்து சிறப்பாட்சி செய்ய போகிறா பிள்ளை என்று மனதில் எத்தனை எத்தனை மனக்கோட்டையோடு கட்டியிருந்தாலும் தெரியல ஐயா. இப்படிப்பட்ட நீங்க மனசு உடஞ்சிட்டீங்கன்னா அப்பா பாரு ஐயா, அப்பா இப்ப சுருக்கு மாட்டி போல.
நீ கூறுவார்த்து உண்மைதான் அன்பி.
ஆமாங்க.
ஏனென்றால் நீண்ட நாட்கள் குழந்தை இல்லாமல் தவமாய் தவம் ஈண்டெடுத்த மகன் ஒப்பற்ற மகன் ஒருவர் மகன். அப்படி பொழுது எனக்கு ஒரு திருமணத்தை செய்து பேர பிள்ளைகளை பார்க்க வேண்டும் என்று ஈண்டெடுத்த தாய் தந்தைகளுக்கு ஒரு ஆசை இருக்காதா?
ஆமாங்க.
ஏதோ விதியின் வசம் என்னை விட்டு பிரிந்து விட்டாள் கண்ணகி. என்னுடைய திருப்பாதத்தை அடைந்து விட்டார். இருந்தாலும் என் ஈண்டெடுத்த தாய் தந்தைக்காக நான் திருமணத்திற்கு சம்மதம் தெரிவிக்கிறேன்.
சூப்பர் சூப்பர்.
சம்மதமா? போடா போடா போடா,
போ போ போ
உங்களுக்காகத்தான் ஒப்புக்கொண்டு
போய் ஓய் போடா.
நான் சென்று வருகிறேன்.
ஏய், என்னென்ன செய்யணுமோ போய் செய்யடா.
போடா வாங்கி தெருவா ஜனமாய் சுத்தி கிடக்குறேன்.
போடா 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 போடா.
டேய், அவன் புள்ளி பத்தி என்ன சந்தோஷமா இருக்கு? கீழே பெத்து வச்சுட்டு நான் எவ்வளவு வேதனைப்பட்டு போனா துபாய் போனாங்க, துபாயா இருக்க கூடாதா?
என்ன பண்றது அதுக்கு?
அதையும் பிராணத்தை எடுக்கிறான்.
ஒருத்த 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 ஒரு புள்ள ஒரு புள்ள சிறப்பா வளர்த்தா நம்ம
செல்லமா வளர்த்தல
என்ன பண்றது?
பேரே கட்டுச்சு.
குத்துற முதல்ல எனக்கு தெரியாத கட்டு கட்டா பணம் அனுப்புறான் உனக்கு.
தாண்டி
ஆமா ஆமா, நீ அவரு குத்து, அவரு உன்னை குத்த மாட்டாரு.
என்னடா உங்க அம்மால குடும்பம் இது? என்ன இது குடும்பம்? உங்க அம்மால பாடிஸ் குடும்பமாடா.
டேய் வளர்ப்பு
என்ன அவங்க அது ரெண்டு பேரும் சண்டை போட்டு கிடக்குறாங்க.
இல்ல, ஏன்னா பிள்ளை வளர்ப்பாந்து பெத்தவங்க தான் சொல்லுவாங்க. குழந்தை நல்லா வளர்த்தனா அப்பா வீடு நாட்டை பாப்பாரா, நாட்டு மக்களை பாப்பாரா, இல்ல அரியணை பாப்பாரா?
செல்ல புள்ள செல்ல புள்ளு செல்லம் கொடுத்தாரு.
ஏய், ஆம்பளை விட பொம்பளைக்கு தான் அறிவு இருக்கணும்.
என்ன பண்றது? உன் பொண்டாட்டி அறிவு இல்லைன்றியப்பா.
முதல்ல அப்படின்னா என்ன பண்ண, எப்படி வளர்த்துக்கிறா பாரு. ஒரு புள்ள ஒரு புள்ளன்னு.
வேற என்னங்க, நமக்கு என்ன 10 புள்ளியா கூத்து நமக்கு?
ஏய், என்னுடைய மகன் திருமணத்துக்கு சம்மதம் சொல்லிட்டான்.
ஆமா, இப்பவே
இப்போதே புறப்பட வேண்டாம், பண்ண பார்க்கணும்.
என்ன அவ்வளவு வேகமா போறீங்க?
என்னடி?
அட சும்மா இருங்க நீங்க வேற.
உன்னை இடிக்கிறதுக்கு ஆள் இல்லை, அதனால தான் அவர் இடிக்கிறீங்க.
நம்ம தோட்டத்துல கீரை வச்சுன்னு அடுத்த தோட்டத்துல என்ன கையன்றா?
நம்ம தோட்டத்துல எங்க கீரை போடுற வெண்டைக்காய் செடி தானே நட்டு வச்சுக்கிறாங்க.
அட யார் அவன்? அதுலடா என் அண்ணன் பொண்ணுக்காடா காவேரி.
ஐயோ ஐயோ போச்சு போச்சு.
வாடி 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 போவோம்.
ஏ சாமியா,
ஒரு நல்ல வாடா.
ஏய் என்னடா?
காலைல வீரு ஐயா, உங்க காலில் வீரு சாமி.
டேய் என்னதான் சொல்ல வர இப்போ சொல்லு சொல்லு.
சாமி நான் என்ன சொல்றேன்னா, உனக்கு உன் பிள்ளைக்கு எத்தனை நாட்டு இளவரசி வேணும், ஜமீன்தார் பொண்ணு வேணுமா, எப்படியா பாட்டா பணக்கார பொண்ணு வேணும்.
ஆ ஆ
அதுக்காக நான் புரோகர் வேலை செஞ்ச கூட பரவாயில்ல சாமி.
சரி.
நான் போய் பொண்ணை பார்த்து உனக்கு சம்மந்தம் முடிக்கின்றேன்.
அப்படியா?
போயும் போய் சொந்தத்தில் பொண்ணு எடுக்காத சாமி.
ஏண்டா வேணான்றா?
அதுவும் உன் மொண்டாட்டி சொந்தத்தில் பொண்ணு எடுக்காத.
ஏண்டா வேணான்றா?
ஏய்
எங்கள் அம்மாக்காரி சொன்ன அம்மாக்காரன் பொண்ணுக்குதுடா, அத்தை பொண்ணுக்குது, கட்டிக்கிடா கட்டிக்கிடான்னா நான் ஆசைப்பட்டு கட்டிக்கணுங்க.
கட்டிக்கினியா?
மூணாவது நாள் தாலி அறுத்து போட்டு மொத்த துணி எடுத்துன்னு வீட்டு விட்டு ஓட்டாயா.
மூணாவது நாளேவா?
கல்யாணம் நடந்து மூணாம் நாளேவா?
மூணாவது நாளேயா நான் எதுவுமே செய்யல.
3 நாள் நீ என்னடா பண்ண? பின்ன எதுவும் செய்யாத பின்ன அன்னைக்கே போயிருக்கணும்.
அது வேணா அவ ஓடிட்டாவா?
செய்திருந்தாலும் ஒழுங்கா இருப்பா, செய்யாத இருப்பா.
நான் என்ன சொல்றேன்னா, இருட்ட தலைமாலை வச்சுன்னு சொல்றேன்.
என்னடா? சரி.
என் நாக்கு கருநாக்கு, என் கால் அதுக்கு மேலே ஆமை கால்.
கருணாக்கா? ஆமகாலு.
ஆ ஆமை ஆமை உள்ளே போந்தால் வழங்குமா கூடமா?
ஏ வழங்காதே.
அந்த மாதிரி நான் என்னைக்கு ஊர் உள்ள நாடகம் ஃபஸ்ட்டு வந்து வரணும், அன்னைக்கு ஊரில் எல்லாம் சண்டை போடுவாங்க.
ம் ம்
இல்லை சண்டை போட்டு நாடகம் நிறுத்திடுவாங்க, இல்லை மழை ஜோரை வந்து நாடகம் நின்று போடுவோம். அந்த மாதிரி என் கால் ராசி நான் சொல்கிறேன்னா முதல்ல ஏற்றுக்கோ.
ம்
போயும் போயும் சொந்தத்தில், அதுவும் உன் மொண்டாட்டி சொந்தத்தில் பொண்ணு எடுக்காத,
ஏய்
அப்படியா?
எடுக்காத வாணா.
ஒரு வேலைக்கார பையன் சொல்றது நான் ஏத்துக்கிட்டேன்.
ஏங்க ஏங்க இங்க பாருங்க, நான் வந்து பாருங்க, ஆடாச்சு
வேலைக்காரன் சொல்கிறேன் கேளு.
அதானே?
மாடாச்சு
ஆ
என்
கோயாச்சு.
சரியான ராசினி.
குஞ்சாச்சு கோழி குஞ்சு
ஏய்
அம்மா கால் எடுத்து வச்ச உடனே
60 பசு மாடு அப்படியே செத்து போச்சு.
எனக்கு எகிரே நீதான்டா, வேற யாரும் இல்லடா.
அதுக்கு தான் சொல்றேன், என் பேச்சு கேளு.
ஏய் உன்னை விட இவதானே ராசி.
ராசியா
ஏய்
ஆமா.
ஏய் ஏய்,
அம்மா வந்து காலை வச்சு பசுமாட்டு செத்து, அது பசுமாட்டு கோமாரி வந்து செத்துது. அம்மா வந்தா செத்துது. அது யாருக்கு தெரியும்?
எந்த பெருமை யாருக்கு தெரியும்? என் வீட்டுக்காருக்கு தான் தெரியும்.
அவருக்கு மட்டும்தான் தெரியும்.
இவனை பத்தி உங்களுக்கு என்னடா தெரியும் பிள்ளைகா பசங்களை?
ராத்திரில எல்லாருக்கும் தெரியும்.
மா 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 நான் சொல்றதுக்கு சாமியா, உங்க காலில் கூட வீரையா, சொந்தத்துல பொண்ணு எடுக்காத சாமியா.
ஏய் போடா, நீ என்ன சொல்றது? ஏய் போடி.
வா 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 வாடாங்க வாடாங்க வாடாங்க. போய் என் தாத்தா.
நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா?
ஆனால் போல வளைவதுதான் சட்டமாகுமா? வளைப்பதற்கே வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா?
நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா? நாம தாயும் பிள்ளைகள் நாயும் கட்டை வைப்பதா? தண்டம் பொம்மை தாங்கி தலைக்குனியே வைப்பதா?
தலை குனிய வைப்பதா? அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும். சிரிப்பு ஆணவ சிரிப்பு.
வயிறு வலிக்கு சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிற வயிறறிந்தே சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
இருவழுக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, வயதறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி,
வயிறு வலிக்கு சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிற வயிறறிந்தே சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
மிருக ஜாதி.
மனிதன் என்ற போர்வையில் மிருக வாழும் நாட்டிலே நீதி என்று பேர் என்று எழுதி வைப்பார் ஏட்டிலே.
எழுதி வைப்பார் ஏட்டிலே. சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், சிரிப்பு ஆணவ சிரிப்பு.
தோட்டங்காக்கு போட்ட வேலை பகிர செல்வதாம், அது கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதா.
தோட்டங்காக்க பாட்ட வேலை பகிர தின்பதாம், கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பாத்தி நிற்பதாம்.
தோட்டங்காக்கு போட்ட வேலை பகிர செல்வதாம், அது கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதாம். நானும் இதை பார்க்கிறேன், நேரம் வரும் கேட்கிறேன், மூளை எல்லாம் படித்தாகிற போக போக.
காட்டுகின்றேன், போக போக காட்டுகின்றேன். இங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், சிரிப்பு ஆணவ சிரிப்பு.
வணக்கம். இன்பத்தில் சிரிப்பவன் அதிர்ஷ்டசாலி, துன்பத்தில் சிரிப்பவன் ஞானி, கற்பனையில் சிரிப்பும் கவிஞன், கண்டதும் சிரிப்பவன் காரியவாதி, தெரிந்து சிரிப்பும் நடிகன், தெரியாமல் சிரிப்பும் ஏமாளி, ஓயாமல் சிரிப்பவன் பைத்தியக்காரன், வாழ்விலே ஓடவிட்டு சிரிப்பும் நஞ்சகன், உட்கார்ந்து சிரிப்பவன் சோம்பேறி, உழைத்து சிரிப்புடைய இந்த உலகத்தில் உயர்ந்த உண்மையான மனிதனாவான். நானோ இந்த குணமுறை நாட்டை ஆண்டு வரக்கூடிய குலசேகர மாமன்னருக்கு மகனாக பிறந்து கலை அரசன் என்று பெயர் பெற்று சிறப்போடு வாழ்ந்து கொண்டு வருகிறேன். இருந்த போதிலும் அனுதினமும் என்னுடைய தாய் தந்தையை காண்பது வழக்கம். அதற்கு முன்பதாக என்னுடைய ஒரே ஒரு தங்கை, ஒப்பற்ற தங்கை காவேரி இருக்கிறாள். அவளை பார்க்க வேண்டுமே. காவேரி!
பெரியவர்களே, யாரோ கொஞ்சம் தயவு செய்து மேடை மீது ஒரு வீட்டு சாவி தவறி விட்டுருக்காங்க. ஒரு வீட்டு சாவி, அதில் சின்ன செயின் இருக்கு. அது அந்த செயினில் ஒரு சின்ன நூல் கயிறு கட்டிருக்காங்க. அதை சாவி யாருக்குன்னு தெரியல. அதை சாவி யாருன்னா இல்லைன்னா அது வந்து மேடையில் இங்கே வந்து பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். வெகு நாளாக உன்னைத்தான் என்னைத்தான் பரம் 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 உன்னி சம்பாதம் பரம் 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 உன்னி சம்பாதம். ஓய்
யாருக்கும் புரியாத புது பாட்டு பாடி
பரம் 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 உன்னி சம்பாதம் பரம் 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 உன்னி சம்பாதம். ஓய்
யாருக்கு தெரியாது நான் போட்ட முடிச்சு நீ வந்து சுகமாக்கி தர நீ முடிச்சு. யாருக்கு தெரியாது நான் போட்ட முடிச்சு நீ வந்து சுகமாக்கி தர நீ முடிச்சு. நான் உன்னை காணாமல் நூறாக நெஞ்சில் தடம் பார்த்து வலை போட்டு வளைச்சு கண்ணால கட்டி வச்சவா ராசாவை கண்டால் பொட்டு வைக்கவா. கண்ணால கட்டி வச்சவா ராசாவை கண்ணாலே பொட்டு வைக்கவா. பொன்னான சொல்லி சொல்லி கொண்டாட்டம் போடாதோ உன்னால
பரம் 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 உன்னி சம்பாதம் பரம் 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 உன்னி சம்பாதம். ஓய்
வணக்கம். சிந்திக்க அறிவும் செயல்படுத்த உடலும் மனதில் கரமும் சிரமும் தந்த என் அன்பு வணக்கம். அச்சம் ஞானம் மனம் பயப்பு என்று சொல்லக்கூடிய நான்கு குணத்திற்கு கட்டுப்பட்டு பிறந்த வீட்டிற்கும் புகுந்த வீட்டிற்கும் பெருமை தேடி தருபவனே பெண்ணாவார். குணபுரி நாட்டு மன்னருக்கு மகளாக பிறந்து காவேரி என்று பெயர் பெற்று எந்த விதமான குறையில்லாம வாழ்ந்து வரேன். இருந்த பொழுதிலும் என் அண்ணனை சந்திக்க வேண்டுமே. அண்ணா.
மண்ணை தொட்டி கும்பிட்டுட்டு பொட்டுன்னு வச்சிக்கம்மா, வெள்ளக்கல்லி பட்டுன்னு
மண்ணை தொட்டி கும்பிட்டுட்டு பொட்டுன்னு வச்சிக்கம்மா, இதை கள்ளி முக்குத்தி தோடன்னு போட்டுக்கம்மா.
மண்ணை தொட்டி கும்பிட்டுட்டு பொட்டுன்னு வச்சிக்கம்மா, வெள்ளக்கல்லி
மண்ணை தொட்டி கும்பிட்டுட்டு பொட்டுன்னு வச்சிக்கம்மா, இதை கள்ளி முக்குத்தி தோடன்னு போட்டுக்கம்மா. கண்ணாடி வளையிலும் கள்ளி வச்ச ஜிமிக்கி கண்ணான தங்கச்சிக்கு நான் மாட்டுவேன், அன்பு சீராட்டுவேன்.